நான் இப்ப ஒரு டீல் வச்சுக்குவோம். நான் இப்ப இன்னொரு பாட்டு பாடுவேன். ஃபர்ஸ்ட் லைன் நான் பாடுறேன், அடுத்த லைன் நீ பாடுற, எல்லாரும் கை தட்டுறாங்க, பொங்கல் விழாவை சூப்பரா கொண்டாடுறோம். டீல் ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தான் பாடுவேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் லைன் நான் பாடுவேன், அடுத்த லைன் நீ பாடணும். பட்டாம்பூச்செடி. நல்ல நல்ல கை தட்டல கொடுங்க, நல்ல கை தட்டல கொடுங்க.
பாடுறாங்க பாடுறாங்க பாடுறாங்க.
பதிலுக்கு வரான் பாத்தியா?
அறிவு இருக்கியா?
இப்ப இன்னொரு பாட்டு ஃபர்ஸ்ட் லைன் நான் பாடுவேன், அடுத்த லைன் நீ பாடணும். ஓகே? ஜித்து ஜில்லாடி. நல்ல நல்ல கை தட்டுங்கக்கா, நல்ல கை தட்டுங்கக்கா. எப்படி என் கூட வர்றான் பாத்தீங்களா? இப்ப இன்னொரு பாட்டு. ஓகே? வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலன்னா.
சார் தயவு செய்து
நல்லா பாடுறா சார். வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலன்னா.
எல்லா பாட்டும் உன்னைய பார்த்து பாடுறான்னு, இந்த கடைசியில இது மட்டும் என்னைய பார்த்து புடிங்கிறாங்க. ஏன்டா அப்படி பண்றீங்க?
லாஸ்ட் பாட்டு அதோட நிப்பாட்டு. ஓகே? டங்கா மாறி ஊதாரி போடா நாதாரியா. ஏக்கா நான் டங்கா மாறி ஊதாரிங்கிற போடா நாதாரிங்கிறா ஐயா. லாஸ்ட் பாட்டு. ஓகே? எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ. யோ சினிமா பாட்டு வேணா பாடு, திருக்குறள் எங்கள்கிட்ட கேட்கிற வேலை வச்சுக்காதங்கிறான். ஆனா நடுவர்ல ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடு இணையா எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? இந்த பட்டிமன்றத்துல கூட பாருங்க, நம்ம பணப்பட்டி பெண்கள் எல்லாத்தையும் நடுவுல மையமா உட்கார வச்சுட்டு எங்க ஆண்கள்லாம் சுத்தி நின்னு ரசிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
எங்க ஊர்ல பொங்கல் திருவிழானா நாங்க ஜாலியாவும் இருப்போம், எங்க ஊர் பெண்களுக்கு வேலையாவும் இருப்போம்னு இருக்கிறதே எங்களுடைய ஆண் எண்ணம் தான் சார்.
அட நீ வேற இடம் கிடைக்காம அது உட்காந்துருச்சு, நாங்க வைத்தறிச்சல் உட்காந்துருக்கோம்.
எதையாவது சொல்லி போடலான்னு பார்த்தா நீங்க குறுக்கால கவுண்டர் போட்டுறீங்களே. ஆனா ரொம்ப அழகா ஆடியோ வச்சிருக்காங்க. ஏன்னா சில இடத்துல ஆடியோ நல்லா இருக்கும், ஆடியன்ஸ் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல ஆடியன்ஸ் நல்லா இருப்பாங்க, ஆடியோ சரி இருக்காது. நம்ம பணப்பட்டியில தான் ஆடியோவும் சூப்பரா ஆடியன்ஸும் சூப்பரா சும்மா பட்டைய கலப்புறாங்க. இவங்கள்ட்ட கை தட்டுவாங்க. என்கிட்ட ஒரு டிப்ஸ் இருக்கு சார்.
என்ன டிப்ஸ்?
இங்க பாருங்க எப்படி உற்சாகமா கை தட்டுறான் பாத்தீங்களா? இப்ப இந்த ஊரை பாராட்டி ஒரு பஞ்ச் டைலாக் சொல்றேன். ஏன்னா எனக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் இருக்கு. என்ன தெரியுமா?
ஓஹோ, ஏன் நீ பஞ்சவர்ணம் புடிச்சனா?
பஞ்ச் அபு. அப்புறம் ஏன் பொண்டாட்டி என்ன பண்றது?
சரி,
ஊர் பூரா பஞ்ச் டைலாக் பேசினாலும் எனக்கு பஞ்ச் அபுன்னு ஒரு பேர் இருக்கு. இப்போ ஒரு பஞ்ச் டைலாக் பேசுறேன், ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாம கை தள்ள அப்படி சும்மா பட்டைய கலப்பும் பாக்குறீங்களா?
எங்க பாப்போம்?
ஊர் பேர் பணப்பட்டி தானே.
ஆமா,
தனுஷ் நடிச்ச படம் பேரு குட்டி, இன்ட்ரெஸ்டுக்கு தமிழ்ல பேர் வட்டி, கல்யாணமான பெண்கள் காலில் போடுறது மெட்டி, கையை தட்டி பட்டிமன்றத்தை ரசிக்கிற ஒரே பட்டி தமிழ்நாட்டிலே நம்ம பணப்பட்டி நடுவர்.
அங்க கொஞ்சம் பேர் கைதட்டல,
ஆமா, ஏன் பாத்தீங்களா?
அவங்கள வெளியூர்காரங்க போல இருக்கும்.
இந்த ரெண்டு பெண்கள் வந்து நின்னுட்டு பெண்கள் நாங்க பொறுப்பா இருக்கோம். ஏமா நல்லா கேக்குறேன், நல்லா நாக்க புடுங்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன்.
நானும் நாக்க புடுங்கி புடுங்கி தாயா பாக்கிறேன், வலிக்கு வைக்கிட்டே போகுது.
இந்த கர்ச்சிப்பை போட்டு விடுங்க சார்.
ஏன் மொத்தமா வர்றதுக்கா?
பெண்கள் பொறுப்பா இருக்கோங்கிறீங்களே, கட்டின புருஷனுக்கு ஃபர்ஸ்ட் வாய்க்கு ருசி அதாவது சமைச்சு போடுறீங்களாமா?
அப்படி கேளியா?
அன்னைக்கு என் பொண்டாட்டிட்ட சொன்ன சார், அடியே பட்டிமன்றம் லேட்டாச்சு, ரெண்டு சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு கிளம்புறேன்னு கொண்டு வந்து குடுக்கறா.
சரி,
பிக்கிறேன் பிக்க முடியலக்கா.
சத்தியமா நம்ப மாட்டீங்க, சப்பாத்துல ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிறேன், பிக்க முடியலையா? கோவம் வருமா வராதா? என்னடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு போட மிச்சுக்கிறேன். சமயக்கட்டுல இருந்து சொல்றேன், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பத்துக்கிட்டுங்கிற ஐயா.
உண்மை. நான் கேட்கிறேன், இங்க இருந்த பெண்களை பார்த்து கேட்கிறேன், மனச்சாட்சியோடு சொல்லுங்க. வட்டமா ஒரே மாதிரி ஒரு பத்து தோசை நான் சுட்டுவேன்னு சொல்ற பெண்கள் இருந்தா வாங்க பார்ப்போம். நாலாவது தோசை சுடையில தோசை பிஞ்சு போயிரும். என்னடி தோசை பிஞ்சு வச்சு கல்லு பழகல. பதினஞ்சு வருஷமா அந்த கல்லு பழகாமே கிடக்கு. கல்யாணம் பண்ணி மறுநாளே பக்கத்து வீட்டுக்காரியோட பழகிடுற, தெருவுல உள்ளவளோட பூரா பழகிற, அந்த கல்லு மட்டும் பழக மாட்டேங்குது.
என்ன பொறுப்பு?
அரிசி சரியில்லை, உளுந்து சரியில்லை. வாங்க உங்களை எல்லாம் வண்டியில ஏத்துறேன். கோயம்புத்தூர்ல ஹோட்டல்ல எங்க ஆம்பளையால தான் தோசை சுடுறான். சட்டையே இல்லாம அப்படி கரும் முண்டை மாதிரி நிக்கிறான். ஒரு கருப்பு கலர்ல கல்லு கிடக்கு, ஒரு சட்டியில தண்ணி வச்சிருக்கான்.
ஆஹா,
இந்த தண்ணியை தூக்கி தெளிச்சுட்டு பழைய விளக்கமாறு ஒண்ணு வச்சிருக்கான், கடை ஆரம்பிக்கையிலே வாங்கினது. அதுல நாலு சாத்தி சாத்தி விட்டு, சீவக்கட்டையில நாலு சாத்தி சாத்தி விட்டு கப்புல மாவெடுத்து இழுவுறான். தோசை எந்திரிச்சு இலக்கி வருது. நீங்க சொல்ற தோசை பிஞ்சுக்கிட்டே போகுது. என்னைக்குதான் இங்க உருப்படியா சுட போகுது?
நீங்க என்ன பொறுப்பா இருக்கீங்க நான் கேக்குறேன். ஆனாலும் ஒரு விஷயம் சார், என் லலிதாவோட சிரிப்புக்கு நான் அடிமை சார். நல்ல ஒரு கைத்தல்ல தாராளமா கொடுங்களேன்.
அப்படியா?
எவ்வளவு அழகா சிரிக்குது பாத்தீங்களா? அம்மா நீ சிரிக்கிறது தப்பு இல்ல, பல்ல விளக்கிட்டு சிரிமா, எலிசத்த வாட இது வரைக்கும் வருது.
இங்க இருந்துதான் வருதா?
ஆமா, எங்க ரெண்டு பேரையும் சந்தேகப்படுறதா உங்களுக்கு வேலையே.
நான் உங்களை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா உண்மையில நீங்க எந்திருக்க, நீங்க சிரிக்காட்டினாலும் பரவாயில்ல, இதுக்கு ரெண்டு சிரிச்சுக்கிட்டே தான் இருக்குங்க. சிரிக்கிங்க, கை தட்டுங்க, ரசிச்சு இல்ல சிரிச்சு கை தட்டாருன்னா ஐநூறு ரூபாய் சம்பளத்துல புடிச்சு போடுவான்.
பாத்தியா,
அந்த அக்கறையில உட்காந்து கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருங்க. அவனு தட்டுறான் பாருங்க, அவனுக்கு இருநூத்தி ஐம்பது.
அவனுக்கு இருநூத்தி ஐம்பது ஆளுக்கு
நாங்களே கை தட்டுவோம், நாங்களே சிரிப்போம். நீங்க கேட்டுக்கிட்டு மட்டும் இருந்தா போதும்.
எவ்வளவு எவ்வளவு சிக்கல் இருக்கு. பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்குங்கிறீங்களம்மா. அன்னைக்கு தாகமா இருக்கே தண்ணி குடிக்கலான்னு போய் ஃப்ரிட்ஜ திறந்த சார், அதுல நாலு பட்டு புடவை பொண்டாட்டி சொல்லி வச்சிருக்கா.
ஏன் அதுல வச்சாங்க?
எந்த ஊர்லயாவது ஃப்ரிட்ஜுக்கு ஒரு ஒன்னாவது புடவை வைப்பாங்களா? நான் கேட்டேன், இவ்வளவு பெரிய பீரோ வாங்கி கொடுத்துருக்கேனே, அதுல புடவை வைக்காம ஏன்டி ஃப்ரிட்ஜ்ல வச்சேன்னு கேக்குறேன். வெயில் காலத்துல இதுல வச்சு கட்டினா தான் நல்லா குளுகுளுன்னு இருக்கும், அதான் அதுல கொண்டு போய் வச்சேங்கிற ஐயா.
அது ஒண்ணு சொல்றேன் தெரிஞ்சுக்காம, பணப்பொட்டியில அதுக்கு பேர் மாத்திரம், அதுக்கு பேர் ஃப்ரிட்ஜ் கிடையாது, பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
என்னன்னு பிச்சைக்காரன் போட்டியா?
ஆமா, ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப பிரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் பாத்தீங்களா?
ஒண்ணும் இல்ல, பட்டிமன்றம் முடிச்சு உங்களோட ஃப்ரிட்ஜை திறந்து பாருங்க, முப்பதாயிரம் ரூபாய் ஃப்ரிட்ஜில் வெறும் நூத்தம்பது ரூபாய் ஜாமான் தான் இருக்கும்.
என்னன்னு இருக்கும்?
அஞ்சு ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன்னு எலும்பு சம்பளம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும், நேத்து வச்ச மல்லிகைப்பூ முழுங்க வேண்டிய மாத்திரை, மாத்திரையை தூக்கி முழுங்கினோம்னா மல்லிகைப்பூ வாடை வருது, மல்லிகைப்பூ தூக்கி தலையில வச்சோம்னா மாத்திரை வாடை வருது.
புளிச்ச மாவு,
சத்தியமா இந்த குடும்பம் உருப்படாது.
அப்ப உருப்புறதுக்கு என்னதான் சார் வழி?
இந்த பெண்களை பத்து நாளைக்கு ஃப்ரிட்ஜை ஆண்கள் கண்ட்ரோல்ல விட சொல்.
எங்க ஆண்கள் கண்ட்ரோல்ல விட்டா என்ன ஆகும்?
ஃப்ரிட்ஜை நீட்டா கிளீன் பண்ணிட்டு நம்மால் நேரா பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துட்டு போவான். வாங்கிட்டு வந்து ஏத்தனான்னு வச்சுக்க, லோடு லோடா ஏத்துவான்.
அடா அடா அடா.
பெண்கள் வச்சிருக்க பிரிட்ஜை திறந்தோம்னா கப்பு வாடை அடிக்கும். நம்ம பிரிட்ஜை திறந்து பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோட இருக்கும்.
ஆஹா,
நம்மால் பிரிட்ஜு கதவை மெதுவா தான் சாத்துவான்.
ஏன் ஆனாலும் கூட அதை சாத்திட்டு எங்கால எப்படி பாடுவான்?
உள்ள மூடி திறந்துக்கிடுச்சுன்னா எப்படி?
சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதல கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சிலையத்தான். மாமும் பாரு மாமும் பாரு செக்ஸ் பிகர் தான். சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜ். ஆனா பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்குங்கிறீங்களே, எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன பழக்கம்?
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓஹோ,
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
கேள்விப்படுறேன்.
இந்த நாலு நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
என்ன நீங்க வாங்கிட்டு வந்துட்டாங்கிறீங்க, ஆண்கள் பூரா சிரிக்கிறீங்க. அண்ணா பாண்டிச்சேரி சென்ட் பாட்டிலுக்கு ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
சென்ட் பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன், முறுக்கு ஃபேமஸ் நேரா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
ஆமா, பாயம்மா கடை.
ஆமா, பாயம்மா கடையில தான் நேரா வாங்கி கொண்டாந்து என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இந்தா டிவி பாக்குறதா பாக்குற, மணப்பாறை முறுக்கு குளிர் காலத்துக்கு வாய்க்கு நல்லா நறுக்கு முறுக்குன்னு எதமா இருக்கும், தின்னுகிட்டே பாருன்னு கொடுத்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண நான் ரூம் போயிட்டேன் சார். இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவி பார்த்து சொல்றேன், மணப்பாறை முறுக்கு உங்க மகர மாதிரியே இருக்கு, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே, கசக்குதுங்கிறாள்னு வெளியில வந்து பாக்குறேன்க்கா, நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு. பக்கத்துல இருக்க கொசுவத்தி சுருளை எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறீங்களே, இந்த பெண்களால குடும்பத்துல என்ன பொறுப்பு இருக்கும் நான் கேட்கிறேன்.
எப்படி இருக்கும்?
அதனாலதான் இன்னைக்கு வேதனைப்பட்டு ஒவ்வொரு ஆண்களை எப்படிமா பாடிட்டு அலையிறோம்.
எப்படி?
மரணம் என்னும் தூது வந்தது, அது பெண்கள் என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாலே வா வா.
பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது.
ஆஹா,
ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது. யாருக்காக? டேய், இருக்கிறது எனக்கு, நீ ஏண்ட தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துரும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. இந்தாருங்க, இழுக்கையில விட்டுட்டாங்க. இழுவை நின்றதுக்கு அப்புறம் மாமா இப்படித்தான் நேத்து என் பொண்டாட்டி ராத்திரி டிவியில நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா. நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. தண்ணி தண்ணி. அவ முடியட்டு வாரேன் முடியட்டு வாரேன், நாடகம் முடியட்டு வாரம்னாலா எனக்கு முடியட்டு வாரம்னாலும் தெரியாம தான் இன்னும் பைதிக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறேன்.
அப்ப பெண்கள்ல என்ன பொறுப்பு இருக்கு சார்? உங்களை வச்சே நான் ப்ரூவ் பண்றேன் சார்.
பண்ணி
ஆண்கள் பெண்கள் இவ்வளவு பேர் கலந்து உட்கார்ந்துருக்காங்கல்ல, நான் இப்ப குறிப்பா கல்யாணமான ஆண்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், கரெக்டா பதில் சொல்லுங்க.
கேளு.
ஓகேவா? ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம்.
இங்க பாத்தியா ஒரே அமைதி. என்ன நீங்க எப்படி உட்காந்துட்டீங்க
நான் எனக்கு என்ன வந்துருச்சு? அங்க இருக்க பெண்கள் எட்டி பாக்குறாங்க, நம்ம வீட்டுக்கார தூக்குறாரா?
பாத்தீங்களா? ஆனா அங்க ஒரு அண்ணன் கை தூக்குனார்.
வெறும் தூக்கல,
ஏன் அங்க அங்க ஒரு அண்ணன் கை தூக்குனார் ஏன் தெரியுமா?
உண்மையிலேயே தூக்கல. அப்புறம்
பக்கத்துல வீட்டுக்காரம்மா அந்த கருவாப்பைய கேட்கிற அவளை தென்னாவட்டா உட்கார்ந்துருக்கீங்க, தூக்குங்க கையன்னு ஒரே இடி, வலி தாங்க முடியாம தூக்குறார். ஆனா இதே கேள்வி நம்ம தாய் குலத்துல கேளுங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா எல்லா பெண்களுமே கை தூக்குவாங்க.
ஏன்?
அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா? எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கடப்பார், அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும், அந்த ஒரு காரணம் தான் சார்.
சரி, நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன், மனச்சாட்சியோட சொல்லுங்க.
கேளுங்க. ஆ
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரிசிலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பாப்போம்.
அதுல ஒரு அக்கா சொல்றாங்க, அந்த ஆளு வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இல்ல மணிப்பரிசுல வர வச்சுக்கணுமா? மணிப்பரிசுல
அங்க ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்றாங்க, சும்மா கை தூக்குடி இவன் வந்து என்ன மணிப்பரிசை பார்க்க போறான். ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு போட்டோவை மணிப்பரிசிலே வச்சிருக்கா. கை தட்டுங்க, ரெண்டு போட்டோ மணிப்பரிசிலே வச்சிருக்கா.
நல்ல ஒரு கைத்தட்ட கொடுங்க. அந்த அளவு பாச சார்.
அவ்வளவு பாசமாடின்னு கேட்கிறேன், லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்கங்கிறாக்கா. ஒட்டி பிடிச்சி ஆட்சி கையெழுத்து போட்டு விட்டு நான் பேங்குக்கு வீட்டுக்கு லோ லோனு அலைய வேண்டியதுதான்.
அப்ப பெண்களால பொறுப்பு இருக்கா நான் கேட்கிறேன்.
எங்க இருக்கு?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே புருஷனை சந்தேகப்படுறதே பெண்களோட வேலையா போச்சே சார். நான் கல்யாணமான முதல் நாள் ஏன் பொண்டாட்டி பார்த்து ஒரு காதல் பாட்டு பாடுனேன்.
அப்படியா?
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. பாட்டு எப்படி சார் இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் நானும் பாடுனேன்.
சூப்பரா இருக்கு.
ஃபர்ஸ்ட் லைனை தான் சார் பாடுனேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. அடிக்காதீங்க, அதான் ஒண்ணும் நடக்கலையே. டப்புனு என் சட்டையை பிடிச்சா, ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எங்க இருக்கிறாங்க, மரியாதையா லிஸ்ட கொடுன்னு கேக்குறாளே.
இது பரவாயில்லையா? இந்த தீபாவளிக்கு என் பொண்டாட்டி ஐயாயிரம் ரூபாய் கேட்டான், பட்டுச்சேலை எடுக்கணும்.
சரி,
என்கிட்ட காசு இல்லை, ஆயிரம் ரூபாய கொடுத்து காட்டன் சேலை வாங்கி கட்டு, சும்மா ராணி மாதிரி இருப்பாயினண்டா. அதுக்கு சண்டைக்கு வர்றாடா.
ஏன் நீங்க புதுக்கோட்டை ராணின்னு சொல்லி விட்டு போக வேண்டியது பொறுப்பு அப்ப இருக்கா சார் பெண்களுக்கு?
அந்த ராணி யாருன்னு கேட்டு சண்டைக்கு வர்ற. உனக்கு துரோகம் ஒருத்தரும் பண்ண மாட்டேன்.
நான் கேட்கிறேன், பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்கோங்கிறீங்களே, ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடு இணையா சொல்ல முடியுமா? ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு எப்படி விவசாயின்னு சொல்றோமோ அது போல ஒரு வீட்டினுடைய முதுகெலும்பே ஆண்களுடைய உழைப்பு தானே சார். இந்த ஊதியம் இல்லாட்டி பெண்கள் கொண்டு போய் சந்தோஷமா இருக்க முடியுமா? ஒரு சோ பானையில சோறு இருந்தாதான் அது அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. அது போல ஒரு ஆணினுடைய உழைப்பு, அந்த ஆணினுடைய சம்பாத்தியத்தை கொண்டு போய் வீட்டுல கொடுத்தா தான் பெண்களே பொறுப்பா இருக்க முடியும்னா, நீங்க பொறுப்பா இருக்கிறது கூட நாங்க தானே சார் காரணமா இருக்கோம். அப்ப ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடு இணையா அவங்களை சொல்ல முடியுமா நான் கேட்கிறேன். அதுலயும் பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் பொய் புரண்டு பேசுறதே தான் சார் உங்களுக்கு வேலை. இந்த நான் குறிப்பா இன்னொன்னு சொல்றேன், எங்க ஆண்கள்லாம் கடங்காரன் ஆகிறதுக்கே காரணம் யாரு தெரியுமா?
யாரு?
சாட்சாத் இந்த பெண்கள் தான்.
எப்படி சொல்றீங்க?
ஒரு பொங்கல் வரட்டும், தீபாவளி வரட்டும், இந்த பொண்டாட்டி எல்லாம் புருஷன் ஓடி வந்து என்ன நம்ம சொல்லுவாங்க, ஏங்க பொங்கல் வந்துருச்சு, தீபாவளி வந்துருச்சு, எனக்கு புடவை எடுக்கணும், பையனுக்கு பேண்ட் சட்டை எடுக்கணும், பொண்ணுக்கு சுடிதார் எடுக்கணும், நகை எடுக்கணும், நட்டு எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், நீங்க என்ன எடுக்கலாம்னு இருக்கீங்க?
என்ன?
புருஷங்காரன் சொல்லுவான், நான் போய் தெரு தெருவா பிச்சை எடுக்கலாம்னு இருக்கேன். உன்னை கல்யாணம் பண்ணி அது ஒண்ணுதான் எடுத்தாகணும். அந்த மாதிரிதான் எங்க ஊர்ல ஒருத்தன் பொண்டாட்டி டார்ச்சர் தாங்காம ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டான் சார்.
ஓஹோ.
கடங்கார காசு கேட்டு வந்தான். உடனே புருஷங்கார ஓடி வந்து பொண்டாட்டிட்ட சொன்னா, அடியே எங்க பாரு, நம்ம கடன் கொடுத்தான்ல, இப்ப காசு கேட்டு வர்றான், அவன் வர்ற நேரம் நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரே சண்டையா இருக்கே, இப்ப போய் எப்படி கொடுத்த காசை வாங்குறதுன்னு அவன் போயிடுவான், அதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாம்னு ஐடியா பண்ணி கடங்கார வடனமா பார்த்து பொண்டாட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சா அவள அழுவுற மாதிரியே அழுதா. கடங்காரன் வந்து பார்த்துட்டு என்னடா சண்டையா இருக்குன்னு போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு சொன்னான் புருஷங்காரன், எப்படி கடங்காரன் வர நேரமா பார்த்து நான் அடிக்கிற மாதிரியே நடிச்சேன் பாத்தியா அப்படின்னா. அது பொண்டாட்டி சொன்னா, அட போயா நீ என்ன அடிச்ச, அவன் வர நேரமா பார்த்து நான் அழுவுற மாதிரியே நடிச்சேன் பாத்தியா அப்படின்னா. இவன் கடங்காரன் மெதுவா கதவை திறந்துட்டோன்னு சொன்னான், நான் எப்படி போற மாதிரி போயிட்டு வந்தேன் பாத்தியா, குடுறா காசுன்னு கேக்குறானே. இந்த பெண்களால என்ன பொறுப்பு இருக்கு நான் கேட்கிறேன். ஆனா ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடுணையா எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொன்னா இந்த ஆண்கள் தான் ஒரு ஒரு குடும்பத்துக்கு நல்ல முன்னேற்றத்துக்கு காரணமா இருக்காங்க. அதனாலதான் மறைந்த நா முத்துக்குமார் கூட ரொம்ப அழகா சொன்னாரு, சிறு வயதில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு, சிறு வயதில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு, இப்போதுதான் தெரிகிறது ஒரு சாமியின் தோளில் இருந்துதான் இன்னொரு சாமியை பார்த்தேன்னு சொல்லி சொன்னார்னா அப்பான்னா அப்பா தான் சார். பெண்கள் பெண்கள் சொல்றாங்கல்ல, ஒரு குடும்பத்துல தாய்க்கு பின் தாரம்னு ஒரு வாசகம் இருக்கு, நம்ம பழமொழி சொல்றோம். அப்ப ஒரு தாய் செஞ்ச அத்தனை விஷயத்தையும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஆண் மகனுக்கு தாரமா வரக்கூடிய மனைவி செஞ்சிடலாம். ஆனா அப்பாவுக்கு பின் அப்பான்னு எங்கேயாவது பழமொழி இருக்கா?
இல்லையே.
ஒரு தடவை அப்பா இல்லைன்னா அது காலம் பூரா அப்பாவோட இடத்தை யாராலுமே நிரப்ப முடியாதுன்னா இந்த ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடு நீ அதாவது சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பா.
சின்ன பிள்ளை நம்ம சைக்கிள் ஓட்டி பழகுவோம் சார். அப்ப அப்பா பின்னாடியே புடிச்சுக்கிட்டு சொல்லுவாரு, பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஏய் தம்பி பயப்படாம ஓட்டு, தங்கம் பயப்படாம ஓட்டு, அப்பா பின்னாடியே கேரியல புடிச்சுக்கிறேன், நீ கீழே உழமாட்ட, நம்பிக்கையோட ஓட்டுன்னு சொல்லி அப்பா அப்படியே பின்னாடியே புடிச்சு நம்மளுக்கு பழகுவார். அப்பா பின்னாடி சைக்கிளை புடிச்சிருக்காரு, நாம உழமாட்டோங்கிற நம்பிக்கையில மிதிக்க ஆரம்பிப்போம் படல. கொஞ்ச தூரம் வண்டியை ஓட்டோம்னு அப்பா நின்னுடுவாரு. இருந்தாலும் அப்பா பின்னாடி புடிச்சிருக்காருங்கிற நம்பிக்கையில கீழே விழாம சைக்கிளை ஓட்டுறோமே, அதே நம்பிக்கை தான் அப்பா போனதுக்கு அப்புறமும் கூட அப்பாவுடைய ஆன்மா நம்ம கூட இருக்கு, நாம கீழே உழமாட்டோங்கிற நம்பிக்கையில ஒவ்வொரு ஆண்மகனும் பெண்களும் போறாங்கன்னா இந்த உழைப்புக்கு ஈடு இணையா ஏதாவது சொல்ல முடியுமா சார்? நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா சொல்ல முடியாது.
அதனாலதான் ஆண்களுடைய உழைப்புன்னு சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், பெண்களோட பொறுப்புன்னு சொல்றீங்களம்மா. ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன் சார், உனக்கு எத்தனை பிள்ளைமா?
கேளு.
யாருக்குடா கல்யாணம் ஆறு மாசம் தான் ஆகுது.
அதுக்கு ஆறு மாசம் தான் ஆகுதா? உனக்கு எத்தனை பிள்ளைமா? ரெண்டு பிள்ளை.
நல்லா யோசிச்சு சொல்லு. ரெண்டு தானே?
பொறுப்பு பொறுப்புங்கிறீங்களே, இப்ப இருக்கிற பெண்களுக்கு உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு பாட தருதா சார் நான் கேக்குறேன்.
அப்படி சொல்லாதீங்க தம்பி. எல்லா பெண்களுக்கும் தாலாட்டு பாட தெரியாதுன்னு சொல்லாதீங்க. நான் செட்டிநாட்டு பகுதியிலேருந்து வர்றேன். என் மனைவி மாதிரி தாலாட்டு பாட்டு பாட முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துருச்சு, பொய் சொல்லாதீங்க. இப்ப இருக்க பெண்களுக்கு தாலாட்டு பாட்டு தெரியாது.
பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என் மனைவி எம்ஏ இசை முறைப்படி திருவையாறு இசைக்கல்லூரியில படிச்சவ. அவ என் பிள்ளைய தொட்டியில போட்டு தாலாட்டுவா பாருங்க. நம்ம பணப்பட்டி மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன்.
சொல்லி கொடுங்க சார், சொல்லி கொடுங்க சார்.
நாளையில இருந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அந்த பிள்ளைய தொட்டில போட்டு தாலாட்ட ஆரம்பிப்பா பாருங்க. அண்ணே ஒண்ணு காட்டுங்கண்ணே.
தெய்வீகமா இருக்கு சார்.
தம்பி நீங்க அரை நோட்டு காட்டுங்க. ஏ இம்புட்டு வேகமா இல்லடா, புள்ள எந்திரிச்சிடறேன் லைட்டா. அண்ணே நீங்க மட்டும் காட்டுங்க.
கீபோர்டுல காட்ட சொன்னா வாயில காட்டுறாரு அவர். தொகேராவா?
பாட்டு அவ்வளவுதான்டா.
பாட்டு அவ்வளவுதானா?
கதவு திறந்து பாக்குறேன், முப்பத்தி ரெண்டு நாய் படுத்து கிடக்கு.
பாத்தியா
ஏண்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறேன்? வந்த நாயெல்லாம் சும்மாதான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிறாக்கா. யாருக்கு தாலாட்டு பாட தெரியுது?
என்ன பொறுப்பு இருக்கு நான் கேக்குறேன். அன்னைக்கு மெட்ராஸுக்கு போற ஒரு அம்மா பெத்த பிள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டு பாடுறேன்னு இந்த அம்மா லெகின்ஸையும் டி ஷர்ட்டையும் மாட்டிக்கிட்டு பிள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டு பாடுது சார். ஓ ஆரி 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 ஓ ஆரி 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 ஆரி.
யாரியா?
குழந்தை தொட்டியை நிக்கிட்டு குழந்தை தொட்டியை நிக்கிட்டு சனியனை சனியனை எதுக்கு இங்க வந்து கத்துற? உன் புருஷங்கார திண்ணையில தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடக்குறான், அங்க போய் கத்து நானே தூங்கிக்கிறேங்க அந்த குழந்தை. நான் என்ன கேக்குறேன், ஆண்கள் என்னைக்காவது புறம் பேசிருக்குமா சார்?
இல்ல.
இப்ப நான் உங்கள்கிட்ட கேக்குறேன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
இன்னும் சாப்பாடு போடலையே.
சரி, ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க. ஒருவேளை சாப்பிட்டு இருந்தா கூட இட்லி சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன், என்னவோ கேட்ட கேள்விக்கு கேட்ட பதில சொல்லுவோம். நீங்க என்ன சாப்பிட்டேன்னு மட்டும் கேட்டு பாருங்களேன். அது நான் இட்லி ஊத்தலான்னு நேத்தே மாவு போட்டு அரைச்சு வச்சிருந்தேன், அப்புறம் அதுக்கெல்லாம் என் புருஷங்கிற தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டான்னு ஒரே பிரச்சனை. அது உனக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டுல அவன் ஓடி போயிட்டான், அவனுக்கு தெரியுமா? உனக்கு உனக்கு தெரியுமா?
உனக்கு
அவனு நாலு நாளா காணாமா.
இவளை தாண்டி நாலு நாளா காணாம.
என்னடி சொல்ற? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வேளாங்கண்ணில ரூம் போட்டு தங்கியிருக்காங்களா?
ஆமா, நீ போய் பார்த்த. நம்மளுக்கு இருக்கு ஊரு வம்பு. வா போவோம்.
அவ்வளவு நேரம் பேசுனதே ஊர் வம்புதான். புறம் பேசுறது இந்த பெண்களுடைய புத்தியா இல்லையா நான் கேட்கிறேன்.
உண்மை சார், ஒண்ணு கிடையாது. நீங்க பொண்டாட்டிய பார்த்து.